அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்னி நட்சத்திரத்தின் மூன்றாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய குளியல் தாந்திரிகத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் உங்களுக்கு நிச்சயமாக கொடுக்கிறேன். இந்த நாளில் நீங்கள் குளியல் தாந்திரிக முறை என்ன, என்ன பொருள் வேணும், எப்படி குளிக்கணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்பவும் போலதாங்க இந்த குளியல் முறையை எல்லாருமே தாராளமாக செய்யலாம். வயதானவங்களிருந்து சின்ன குழந்தைங்க, கர்ப்பிணிகள் எல்லாருமே செய்யலாம். இந்த குளியல் முறைக்கு உங்களுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னீர். பன்னீரை வாங்கி அந்த பன்னீரை சிறிதளவு நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் கலந்து குளிச்சிங்க அப்படின்னா சூரிய பகவானால் ஏற்படக்கூடிய உடல்நல பிரச்சனையும் ஏற்படாது, உங்களுக்கு ஜாதக ரீதியான பிரச்சனையும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏற்படாது. அது மாதிரி தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், ஆரோக்கியத்துலேயும் நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. சிறிதளவு கலந்துக்கோங்க, சிறிதளவு கலந்து குளிங்க. நான் ஏற்கனவே குளியல் முறையில் சொல்லியிருக்கேன். நான் ஷவரில் குளிப்பேங்க. நான் என்ன பண்ணுறது அப்படின்னா ஒரு சொம்பில் சிறிதளவு கலந்து முதல்ல தலையில் ஊற்றி குளிச்சுட்டு அதன் பிறகு ஷவரில் குளிச்சுக்கோங்க, தவறே கிடையாது. பக்கெட்டில் குளிக்கிறதா இருந்தால் பன்னீரை கலந்து குளிச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் எப்பவும் போல் குளிச்சிக்கலாம். அதன் பிறகு சோப்பு போடலாம், மஞ்சள் போடலாமா, எல்லாமே தாராளமாக பயன்படுத்திக்கலாம், தவறே கிடையாதுங்க. இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜே ஜெய் சங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவினை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளால நல்லதே நடக்கட்டும்.